ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, அறிந்து கொள்ளுங்கள், அஸ்ஸலாத்து அமானத்துன், தொழுகை அமானிதம். அடுத்து நான் அதை விவரிப்போம். அல் உது அமானத்துன், உது செய்றீங்களே அதுவும் அமானத்து தான். வல் வசுனு அமானத்துன், வியாபாரிகள் வாங்கக்கூடியவர்களுக்கு பொருளை நிறுத்து கொடுக்குறீங்களே அதுவும் அமானிதம் தான் சொல்லிவிட்டு சொன்னாங்க. அஷத்துல் அமானா, அமானிதத்தில் ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அல் வதாயா, பிறர் உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகள், பிறர் உங்களிடம் ஒப்படைத்த அந்த அமானிதங்கள். ஆக அமானிதத்தில் கவனமாக இருங்கன்னு சொன்னாங்க. அவங்களுடைய மாணவர் இப்னு மசூத் அவர்கள், ஹஜ்ரத் இப்னு மசூத் இந்த ஹதீஸை சொன்னதிலிருந்து அவர் சொல்வார், மூணு விஷயம் மட்டும்பா, அந்த மூணு விஷயம் நல்லவன் கெட்டவன் யாரா இருந்தாலும் அதை நீங்கள் கடைபிடிக்கணும். அமானிதம், அது காஃபிருக்கு நீங்கள் கொடுத்த அமானிதமாக இருந்தாலும் சரி அதை காப்பாற்றணும். ரெண்டாவது வாக்குறுதி, முஸ்லிமோ காஃபிரோ நல்லவனோ கெட்டவனோ காப்பாற்றணும். மூணாவது உறவுகளை அரவணைப்பது, நல்லவனோ கெட்டவனோ உறவுகளை அரவணைக்கணும். இந்த மூன்று விஷயம் நீங்க முஸ்லிமு காஃபிருன்னு பார்க்கக்கூடாது, நல்லவன் கெட்டவன் பார்க்கக்கூடாது என்று இப்னு மசூதுடைய மாணவர் மைமூன் இப்னு மிஹரான் சொல்லுவாங்க. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தை அதுக்கு தான் இறக்கி வச்சான். பல முறை நாம சொல்லியும் இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வெற்றி கொள்ளும் போது இறங்குகிற ஒரு வசனம். அந்த வசனம் குறித்து உலமாக்கள் சொல்லுவாங்க, அந்த வசனம் மூன்று வகையில் தனித்துவம் வாய்ந்தது. மூன்று வகையில். ஒன்று, குர்ஆன்ல அல்லாஹ் இந்த உம்மத்தை பார்த்து அல்லாஹ் உங்களை ஏவுகிறான் அப்படிங்கிற வாசகம் இடம்பெற்ற ஒரே ஆயத்து இந்த ஆயத்து தான். இன்னல்லாஹ யஅமுருக்கும், அல்லாஹ் உங்களை ஏவுகிறான், அன் துஅத்துல் அமானா, நீங்கள் அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் உங்களை ஏவுகிறான் என்று வரக்கூடிய ஒரே வசனம் இந்த உம்மத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிற ஒரு வசனம் இதுதான். எனவே அந்த வகையில் இது தனித்துவம் வாய்ந்தது. இரண்டாவது, இந்த வசனம் காலத்தால் சிறந்தது. இது மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அன்றைய தினத்தில் இறங்கிய வசனம், வேற எந்த வசனமும் அதற்கு ஈடு கிடையாது. மூன்றாவது, இந்த வசனம் இடத்தால் தனித்துவம் வாய்ந்தது. இந்த வசனம் அருளப்பட்டது காபாவுக்கு உள்ள அருளப்படுது. மக்கா வெற்றி கொள்ளப்படுகிற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அலி இடத்துல சொல்லுவாங்க, காபாவுடைய சாவியை போய் வாங்கிட்டு வா, உஸ்மான் இப்னு தல்ஹாட்ட இருக்குதுன்னு சொல்லி. ஹஜ்ரத் அலி போவாங்க. உஸ்மான் இப்னு தல்ஹா அவர் காஃபிரா தான் இருக்கிறார். அந்த நிமிடம் வரைக்கும் அவர் காஃபிர், முஷ்ரிக், அவர் இணை வைப்பாளர், சாவியை தரமாட்டேன்னு சொல்லுவார். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடம் வாக்குவாதம் செய்து அவரிடம் சண்டை போட்டு அந்த சாவியை வாங்கிட்டு வந்துடுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாவியை திறந்து உள்ளே போய் தொழுவாங்க. காபாவை எல்லாம் கிளீன் பண்ணிட்டு உள்ளே தொழுவாங்க. இந்த நிலையில பெருமானாருடைய குடும்பமாகிய பனு ஹாஷிம் ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ், மக்கால நாங்கள் தான் ஜம்ஜம் தண்ணீரை விநியோகிக்கிறோம், இனிமேல் இந்த காபாவுடைய சாவி எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபாவில் இருக்கும்போதே அல்லாஹ் இறக்குறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத். இல்லை இல்லை, உஸ்மான் இப்னு தல்ஹாவுடைய குடும்பத்தாரிடமே சாவி இருக்குது, இந்த சாவியை அவங்கள்ட்டே கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் இறக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வந்ததும் ஹஜ்ரத் அலியை கூப்பிட்டாங்க. எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அலி அவங்கள்ட்ட பேசினது, சண்டை போட்டது. சொன்னாங்க, நீ போய் இந்த சாவியை உஸ்மான் இப்னு தல்ஹாட்ட கொடு, ரெண்டாவது நீ அவர்கிட்ட சண்டை பிடிச்சதுக்கு மன்னிப்பு கேள். சண்டை பிடிச்சிருக்கிறார் அவர், சண்டை பிடித்ததற்கு மன்னிப்பு கேட்கணும். யாருங்க? ஒரு காஃபிர். நான் தான் சொல்றேன், எல்லா விஷய மூணு விஷயம் எல்லாரும் பொதுவானவர்கள். ஒரு காஃபிர்கிட்ட, ஒரு இணை வைப்பாளரிடம் நீ அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். மூணாவதாக அவர்கிட்ட சொல்லு, இந்த சாவி கியாமத்து நாள் வரை உங்கள்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லு. இந்த மூணு விஷயத்தையும் சொல்லி போய் தான் ஹஜ்ரத் அலி போய் கொடுப்பாங்க. இந்த சாவியை கொடுக்கிற நிமிடம் வரைக்கும் அவற்றை இஸ்லாத்தின் மீது பற்றோ பாசமோ இல்லை. எப்போ ஹஜ்ரத் அலி இந்த மூணு விஷயத்தையும் செஞ்சாரோ, நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உங்கள்கிட்ட நான் அடாவடித்தனமாக சாவியை வாங்கிட்டேன், ரெண்டாவது உங்கள்கிட்ட தான் இது இருக்குன்னு பெருமானார் சொல்லிட்டாங்கன்னு சொன்னதும் அவர் ஓடோடி வந்து பெருமானாரிடம் சொல்லுகிறார், இந்த நேர்மை இருக்கிறது நபிமார்களை தவிர யாரிடமும் இருக்காது, இந்த அமானிதம் நபிமார்களை தவிர யாரிடம் இருக்காது. இப்போது நான் உங்களை மனப்பூர்வமாக ரசூல் என்று ஏற்றுக்கொள்கிறேன் என்று கலிமா சொன்னார். அருமையானவர்களே, இதைத்தான் மைமூன் இப்னு மிஹரான் சொல்றாங்க. மூணு விஷயத்துல நல்லவன் கெட்டவன் பார்க்கக்கூடாது. அமானிதம், நீங்க காஃபிரோ முஷ்ரிக்கோ யாரா இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் muslim அல்லாத மக்கள்கிட்ட கொடுக்கல் வாங்கல் வைக்கிறீங்களா, ரொம்ப பேர்கிட்ட அப்படியே ஒரு எண்ணமும் இருக்கும். அது யூத சிந்தனை. யூதனை பொறுத்த வரைக்கும் யூதர் அல்லாத யாரையும் ஏமாத்தலாம். இதை நான் சொல்லல, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், யூதன் அல்லாத யாரையும் ஏமாத்தலாம். அதனாலதான் உலகத்துல வட்டி லஞ்சம் எல்லாத்தையும் அவன் தான் கொண்டு வந்தான். யூதனை தவிர மற்றவனை ஏமாத்து, மற்றவன்ட வட்டி வாங்கு, யூதனை தவிர மற்றவன்ட லஞ்சம் வாங்கு, இது யூத கொள்கை. நம்மில் சில பேரிடத்துலயும் அது இருக்குது. காபிர்கள்ட்ட வட்டி வாங்கலாம் இல்லையா, காபிர்களை ஏமாத்தலாம் என்றெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது மார்க்கத்தில். அருமையானவர்களே, இந்த அமானிதம் என்பது அவ்வளவு ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்டது.